நாங்க போயிருவோம் பேசலாம்.
தம்பி, எங்க
போயிட்டு அப்புறமா காலைல சொல்றேன்.
ஆ போ போ போ.
மாமனாருக்கு ரெண்டு சம்சாரம். ரெண்டு. முதல் தாரத்துல எங்க மாமியார் குந்தமாதேவி.
ஆ கரண்டே வந்துருச்சு.
முதல் தாரத்துல எங்க மாமியார் குந்தமாதேவி.
எல்லாம் லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஆன் பண்றா டேய். பண்ணியாச்சா?
எங்க சின்ன மாமியார் மாத்திரைக்கு ரெண்டானு.
ஆன்ல தான்
ஆமா, நகலன் சகாதேவன்.
அவங்க யாராரு? அவங்களதான் இந்த உத்தமியா இந்த உத்தமியா மாலையிட்ட தோழிமார்களா.
ஆ
அஞ்சு நாளை கல்யாணம் ஆச்சு, அழைச்சிட்டு போனாங்க.
யாழ்ரா ஆட்டுக்குது
ஆ
எங்க மாமனார் கிட்ட கொண்டு நிறுத்தினாங்க.
மேகர் ஆட்டுக்கு நட்டி
ஆமா
சிக்னல்ஸுக்கு
அப்பா, இறந்தவன் பிள்ளை இருப்பவன்
ஆ
அந்த வாணிகர் ஐடியா எக்ஸ்பிளைன்
அழைத்து வருவாங்க.
ஆமா
திருமூர்த்தியா இன்னும் கையை நான் ஃபோன் எடுத்துக்கிறேன் கேடு.
எங்க இப்ப நாங்க தனியா இருந்தா இப்ப எங்களுக்குன்னு பொண்டாட்டி குடும்பம்.
ஆமா.
எங்க மாமனார் நல்ல மவராசன்.
ஆ
தாண்டவ பிரசம் என்று சொல்ல முடியாத ஈச்சங்காட்டை காட்ட அங்க போய் கொட்டா போட்டு குடும்பம்
ஆ
திரு
பண்ணுங்கன்னாரு.
ஆமா.
போய் பார்த்தா ஒன்னு மாதிரி நிக்குது ஒரு ஒரு ஈச்சங்காட்டையும் ஆவாரம் காட்டையும்.
ஆமா.
அசுர தச்சன் மயனுடைய உதவினாலே ஈச்சங்காட்டை அழித்து எண்பத்தி நாலாயிரம் வீதி சதுரங்கமான நாடு, நீராழி மண்டபம், மணி மண்டபம்,
ஆ ஆ ஆ நாடு, ஆ
ஆ
மருங்கு மாளிகை, விசித்திரமான மாளிகை.
மாளிகை
கையெடுனா ஃபோன் எடுத்துக்கிறேன் கேளு.
ஏற்படுத்தி.
எத்தனை கையெடுனா ஃபோன் எடுத்துக்கிறேன் பின்னாடி திருப்பி.
அந்த நேரத்துல நாரதர் விஜயம் செய்யறார்.
ஆ
நீங்க கேப்பீங்கன்னு தான் நான் பேசுறேன்.
அட திருமூர்த்தியா
எங்க மாமனார் பேச்சு ஆதி அழகியா இருக்குது.
செய்யத்த மைக்கேல் பின்னாடி திருப்பி சொல்றாப்ல வாடு பண்டிகிட்டாரா
யமலோகத்துக்கு போன வவ்வா மாதிரி தலைக்கே தொங்கிக் கொண்டிருக்காரு.
ஆ ஆ ஆ
என் பிள்ளைங்க கிட்ட சொல்லு, ஒரு புள்ள பிறக்குதுன்னா பெத்த தாய் தகப்பனுக்கு கொல்லி போடவும் ஏமக்கரிகளை செய்யவும் தான் அவங்க நற்கதி அடையணும்.
ஆ ஆமா.
ஆ
இதை வந்து சொன்னாரு. எங்க வீட்டுக்காரர் பேரை வச்சு ராசியாகும்.
ஆமா.
பணத்தை சம்பாதிக்கலாண்டா தம்பி, பங்காளியை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
நல்லது கெட்டதுல அங்காளி பங்காளி வேணும்.
ஆமா ஆமா, எதுக்கு வேணும்?
ஆஹ்
வைகுட்டி அனுப்புறதுக்கு முன்ன வேணும்.
வைகுண்டி அனுப்புதான் வேணும். நல்ல கல்யாணத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் வேணாமா?
சீர் போகுது பாரு.
எங்க பங்காளிக்கு அழைப்பு கொடுத்திருந்தோம்.
ஆ ஆ
எல்லாரும் வராங்க. என் குழந்தைனார் பார்த்தாரு.
முன்னாடி போச்சுல நான் தான் கல்யாணம் பஸ்.
ஆ
கல்யாணத்துக்கு சீர் போகுது.
சிறுவரத்துல முடி இடிச்சு குப்படிக்க கீழே வந்தார்.
ஆமா.
நான் சும்மா இருக்கக்கூடாதா, குனிந்து வரப்படாதா குருடன் மகனே என்ன.
ஆ
ஆமா.
பின்னால வந்த என் குழந்தைனார்லாம் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்தாங்க.
ஆ
அந்த கண் பெற்றது அத்தனையுமா கண்குருடாக இருக்கும்.
இருக்கும். ஆ
என் குழந்தனாருக்கு கோபம் பொறி பறக்குது.
ஆ ஆ
பார்த்தேன், ஐயோ பெரிய மனுஷன் இப்படி சொல்லிட்டுமே.
ஆமா. ஆ
குழந்தனார, நான் சொன்னது மாபெரும் குற்றம், மன்னிக்க வேண்டும்.
ஆமா.
வாங்க எல்லாரும் ராசியாக முடிஞ்சிருச்சு.
ஆ
வாங்க எல்லாரும்.
எப்பா ராஜசுயம் ஏன் சோறு போறாங்க? வாப்பா தம்பி வாடா, ஷேர் மார்க்கெட்ல போனோன்னு.
ஓ எல்லா குழந்தனாரும் வாருங்க, எல்லாம் உட்காருங்க.
ஆமா.
இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க.
இலை இலை வரத்துல உட்காரு.
வரசாமி
ஏன் ஏன்
நாட்டாம ஊர்ல காப்பு கட்டிக்கிட்டு தப்பு தண்டா எதுவும் நடக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆட்டாமா எல்லாரும் வாங்க உட்காருங்க.
நீ மட்டும்
ஆ போடுங்க.
டேய், இப்ப என்ன வேலை போடுறான்? ஆறு கிலோ ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வந்து போடுறான், தின்னுபிட்டு இன்னும் போடுன்றான். ஏன் தர்றான்
சோறு போடல.
நான் அப்பயே அந்த அக்கா கிட்ட சொன்னேன்,
என் கோவிந்தனாரடா.
என்னன்னு?
வெறும் கறியா போடுறிய ஏதோ வாங்கி வச்சுக்கிறீங்களான்னு கேட்டுட்டு தான் வந்தேன்.
ஆ
டேய், எல்லாரையும் உட்கார வச்சு
ஓ ஆ
ஆ
கையலம்ப சொல்லி எல்லாருக்கும் சாதம் வைக்கிறேன். நான்
ஆமா.
ஆ
என் பெரிய கொழுந்தனார்கிட்ட போய் சாதம் வச்சேன்.
ஆ
என்னன்னு?
அண்ணின்னாரு. ஏன் கொழுந்தனாரன்னு, உனக்கு அஞ்சு ஆம்படையான ஆச்சே, ராத்திரிக்கு உன்கிட்ட படுக்கிறவன் யாருன்னாரு.
ஆ
ஐயோ
ஏய்
திருப்பதி முருகா, அடி பழனி மலை ஏசுனாரா?
தண்ணி முட்டில அடிச்சேன்.
ஆ
ஐயோ
பழனி மலை ஈசுனாதான்.
பயணி மலை நகரம் ஏசுனா பயணி மலை நகரம் ஏசுனா போடா.
வந்துட்டான்டா, செல்லம்பிட்டான்
யாரா சொம்பு போடுறா? டேய் தம்பி, இனிமே விடிய விடிய வருவானு.
இப்பதான் நூறு ரூபா கொடுத்தான், இப்ப நூறு ரூபா கொண்டு வந்து கொடுத்தான்.
என்ன தெரியுது யாருன்னு?
ஆ கொத்த சொல்றான்.
ஆ கை கொடு. செல்லு முருகன் தெரு
சப்ஸ்கிரைப்டா.
புயலரசன்.
ஏய் அத முடியுமா?
ஆ அது எங்க இருக்கா?
திருப்பதியில நடக்கிற முருகன் பயணியில நடக்கிற ஏசுனா கம்யூனிட்டி போறோம் எங்களோட.
அப்புறம் ஏண்டா அந்த அம்மாவை என்ன கேள்வி கேட்டிருக்கான் பத்தியாடா?
என்னன்னு
ஷிஃப்ட் யாருதுன்னு கேட்டிருக்கான்டா.
யாரு அவன் சொம்பு போட்டான்?
ஏய்
சொம்பு எங்கடா? டேய் ஏ பையா,
ஏய், கொம்பு
ஏய்
கொடுக்கறா.
சொம்பு போடுறதுக்கான வர.
போதும்டா போடா. அதனால கட்டு கட்டுற போடா.
கண்ணீர் புகை சிந்தி கதறி அல்ல வாழ்வேன். அண்ணா நாராயணா, ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன் தான் அண்ணா.
நாராயணா.
ஆமா.
ஐந்து புருஷாக்களை மணந்த அவ சொல்லுக்கு ஆளாகி விட்டனே.
என் மௌனம் கட்டிக்கிறியா எப்படி?
தா தா எங்க
ஆகாசம் காத்து எந்த
தா தா சீக்கிரம் கதை முடு.
ஆ
என் தேகமெல்லாம் நடுங்கிறது அண்ணா. எங்க அண்ணன் வந்தாரு.
தா தா
ஆ
ஏமான்னாரு, நடந்தது சொன்னேன்.
ஆ அலற.
இதுக்கு அம்மா அழற, அந்த கம்யூனிட்டி ஒன்னு தாலி கட்டலன்ற போறாமையில சொல்றான்.
ஆமா போ.
நீ மறுபடி சாதம் வைக்க போ, அவன் வாய் சும்மா இருக்காது, மறுபடி கேட்பான்.
ஆமா.
ராத்திரிக்கு நாகேந்திரன் முறைன்னு சொல்லுன்ட்டாரு.
ஆ
இந்த இட கம்யூனிட்டி எரியத்துல அள்ளி போட்டா எரியுமா அவியுமா?
ஆ எரியுந்தான்.
நல்லது கெட்டது எனக்கு தெரியாது.
ஆமா ஆமா.
நான் ராத்திரிக்கு நாகேந்திர முறைன்னு சொல்லுமான்ட்டாரு.
அப்படிங்க.
நான் மறுபடி போய் சாதம் வச்சா அண்ணினாரு. ஏன் குழந்தைனாருன்னு என்ன நான் கேட்கறேன் ஒன்னும் சொல்ல மாட்டேன்ற.
ஆ
ஆ ஆ
ராத்திரிக்கு யாருடைய வேதம்னாரு.
அப்படிங்க.
ராத்திரிக்கு நாகேந்திர வேதம் குழந்தனாரன்.
ஆண்டா ஐயா,
என் குழந்தனா பொண்டாட்டி நாகேந்திரனா கல்லாம்படியானா வச்சிருந்திருப்பாளாட்டங்குது.
ஆ
அது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ஒருவேளை இருக்குமோ?
இதை சொல்லிட்டான். நான் அங்க போய் சொல்லிட்டேன்.
ஆ
கண்ணால பார்த்தாலும் மண்ணால மறைக்கணும்.
ஆமா.
மண்ணு மேல நின்று பொண்ணுக்கு போய் சொன்னா புண்ணுக்கு துணி எடுத்து விடும்.
ஆ
தப்பு செய்யறாங்கன்னா பார்த்துட்டோம்னா அதை நாலு பேர்த்துக்கிட்ட சொல்றதால என்ன வரும்?
ஆ
நம்மளோட நம்ம மனசுல வச்சுக்கணும்.
இருக்கணும்.
இதை தான் சொன்னார்.
ஆ
நம்ம பொண்டாட்டி கல்லாம்படியா வச்சிருந்தது இந்த தேவடியாளுக்கு எப்படி?
எப்படி தெரியும்?
இதுதான் என் குழந்தைனாருக்கு முதல் பகையே.
ஆடாடா
உடனே மகனாகிய லட்சனுக்கு பூநூல் கல்யாணம் என்று எங்க சின்ன மாமனார் விதுராழ்வார் ஓலை எடுத்துட்டு வராங்க.
வராரு, போய்தான் ஆகணும்.
பங்காளியாச்சு போவதற்கெல்லாம் எல்லாரும் போனோம்.
ஆ
அவங்க எல்லாம் ஆம்பளை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் போனேன்.
ஆ
என் ஓப்படியா என் மாமியோட பதார்த்தம் அறிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன்
ஆ ஆமா, பூண்டு உரிக்கிறது, கோசு அரிக்கிறது, உருளைக்கிழங்கு உரிக்கிறது.
சமையலுக்கு.
ஆ
எல்லாம் செய்யும் போது சகுனி விடுத்து நயவஞ்சகமாக சூது பகடையாடி நாட்டு ஆட்சிகளை கைப்பற்றி சூதிலே தலையும் தொலைத்து தம்பிமார்கள் என்னையும் அல்லவா அடகு வைத்து ஆடிவிட்டார்.
ஆ ஆ ஓ
தம்பி துச்சாதனா பத்தி தெரிஞ்ச பாண்டவர்கள் சூதிலே தொலைத்து விட்டார். அவன் இனிமேல் நமக்கு சொந்தம், அவளை இழுத்து வாடா அப்படின்னு தான் வந்தார்.
ஆ
என் குழந்தைனார் கூட்டிட்டார்.
அதுதான் என்ன
வந்து என்னை ஏற்கிறார். அப்படி பிடிச்சி மட்டு மருங்கு மரியாதை இல்லாமல் பொட்டனவே வந்து அழைத்த புத்தி இல்லா என் குழந்தைனாரே, தொட்ட முடி உங்கள் அண்ணன் தொழும் சபைதனிலே என்னை இட்டு வர சொன்ன விதம் என்னவென்று அருகிலேனே.
ஆ கொஞ்சம் லூஸ் விடு. லூஸ் லூஸ் லூஸ்.
உனக்கு அண்ணன் கொண்டாச்சி, நான் தாய் மாறி என் சிகை விடுன்னா விட்டார்.
ஐயோ நீ விடு.
ஏய், எங்களுக்கு சொந்தம்.
முடி வந்துச்சு பாரு நான் கையில.
நான் இப்ப ஆன்லைன்ல ஆர்டர் போட்டேன்.
அதெல்லாம் பத்து காசுடா.
தன்னை தோத்த பின் என்னை தோத்தாரா, என்னை தோத்த பின் தன்னை தோத்தாரா?
ஆ
உன்னை கண்டது யாரு, உங்க அண்ணனை கண்டது யாரு?
ஆ ஆமா, மூணு நாள்
இன்னைக்கு வீட்டுக்கு வர முடியாத சூழ்நிலை.
என்ன நாடுறா?
அதிக பிரச்சனை எல்லாம் உனக்கு வேணாம்.
சனி ஞாயிறு திங்கள் லீவு.
டாய், இதை போய் அவங்க கிட்ட சொன்னாரு.
ஆ
எனக்குன்னு பொன்னாலேயே செஞ்சு வச்சிருந்தாராம் சொட்டுக்கோல் என் குழந்தனார்.
தங்கத்தால.
ஆமா.
ஆ
ஏ தம்பி தொச்சாசனா, அரண்மனையிலே காய் மாட்டி எங்கும் பொன் சுருட்டுக்கோல் இருக்கிறது,
ஆ
ஆ
எடுத்து சென்று அவள் அழகாபாரமான கூந்தலை பற்றி அறுபதாம் படி என்று சொல்ல முடியாத ஜெயகுந்தி மலையில நிறுத்தி அவர் அவ புடவினார்.
ஆ ஆ
புடவை என்ன?
அப்பா யாட்டாயிட்டா
மறுபடியும் ஓடி வருகிறார். எங்க பெரிய மாமியாவை போய் கட்டி பிடிச்சிட்டார்.
காந்தாரிய அத்தை
அத்தை, மாமி என் முகத்தை பாரும், உன் மகன் செய்ய நியாயத்தை
வாரும்
அநியாயத்தை
அவன் காமுகன் போல என்னை கைப்பிடித்து இருக்கவாறார்.
போல என்ன
இந்த பூமியில் அவனைப் போல ஒரு பொல்லாத பாவி உண்டோ?
ஆ உண்டோ?
நீ தாமதம் ஒன்று சொல்லி தனித்துமே அனுப்புமா?
ஆட்ரா ஆட்டிலே ஆட்டுவா.
எங்க அத்தையை பிடிச்சிக்கிட்டு அழுவுங்க.
அம்மா நல்லாண்டாரு
பாவம்.
எங்க பெரிய மாமியா என்ன சொன்னாங்க?
பாடுதான் ஃப்ரேம் ஃபுல்லாக
என்னன்னு?
உனக்கு அஞ்சு ஆம்பளை ஆனவன் என் புள்ள ஆவாதவனா,
எத்துறா நீ என்னோட ஒன்று அவ்வா
ஆ
ஆறு ஆம்பளை ஆனா இருக்கட்டும் கோடின்னு புடிச்சு தந்தாங்க.
ஆ
என்ன
எங்க இருக்கிறான் அந்த கேள்வி?
ஏய் எவன் அந்த காந்தாரி எங்கடா?
ஆ
எங்க
என் கண்ணுல அவன் மாட்டாத போட்டான்.
ஏய்
கேப்பாங்க இல்ல.
நான் பிரமகுண்டம் போட்டான்.
ஆமா, பெருமை கொண்ட ஏய், ஏன் மாமியா உனக்கு என்ன அதுல ஈத்துட்டு போனாரு, அவுக்கிறாரு என் புடவைய.
அவளுக்கெல்லாம் வழக்காய்மா நாட்டு வெடி தான் வைக்கணும்.
ஆ
என் ஓப்படியா நூறு பேரு நின்னுக்கிட்டு கையை தட்டிக்கிட்டு சிரிக்கிறாங்க என்ன. அப்ப யாரு நினைச்சு அழுதேன்?
ஆ ஆ
அண்ணா, கத்த கோயில் படித்து கண்ணெல்லாம் பெற்றெடுத்தோன் அந்த சண்டாளன் என்னை பற்றி துயலுரிய என்னை மாலையிட்ட பாண்டவர்கள் ஐவர்களும் அண்ணா என்னை பார்த்திருக்க அண்ணா கொற்றைதான் தகதகிரி கோவிந்தா நீ என்று அத்தைக்கு என் மானம் யாரு என்று காப்பார்?
ஆ பார்த்து நிற்க கோவிந்தா நீ என்று
எங்க அண்ணன் மாலா துயில கொடுத்தா.
ஆமா.
என் கொழுந்தனார் மூச்சறிந்து கீழே விழுந்தார்.
ஆ
என் ஓரவத்தியெல்லாம் அபிமானத்தை அடைந்தார்கள்.
ஆ
பார்த்தார் எங்க கொழுந்தனார் பன்னெண்டு வனம் வராண்டு அக்காதம் கழித்து வந்தால் ஜெகம் இருந்து பாதி நாடு.
ஆமா.
அப்படி பன்னெண்டு வருஷமும் பன்னெண்டு நாளாக தொலைத்து ஓராண்டு அக்காதம் கழிப்பதற்கு அண்ணன் மகள் ஜெயந்தரதி விரத சாவணி காந்தபுரத்தில் பணிமாவாக சென்று
ஆ
ஆ
பாகுண்டாயிரானா
மற்ற நாட்டிலே குபேஷனுக்கு அடைக்கலமாக இருந்து உபலாபுரி பட்டணத்திலே தங்கி
ஆ
யூஸ் பண்ண
ஆ
குடும்ப மாமுனிவரையும் புலேந்தரையும் தூதாக அனுப்ப
சூப்பரா இருந்தது.
அனுப்ப ஆ ஆ
நாடு கொடுக்க மறுத்து எங்க அண்ணன் நாடு கேட்க சென்று பத்து எட்டு பதினெட்டு நாள் யுத்தத்தை நியமித்து வந்தார்.
ஆமா.
பதினெட்டாம் நாள் யுத்தத்துல என் கொழுந்தனார் செத்துட்டாரு.
ஆ துரியோதன.
ஒரே
ஆமா.
ஆ
சந்தோஷமா
அம்மா திரௌபதா, நீ இட்ட சபதம் நிறைவேறி விட்டது அம்மா.
ஆ
கூந்தல் முடின்றாரு.
ஆ பாருங்க.
போய் பார்த்தா மலை மாறி கிடக்கிறாரு.
ஆமா, வாயில நுர தள்ளிட்டு கிடக்கு.
அட பாவி சண்டாளா, மண்ணை கண்டது யாரு, மனைவி கண்டது யாரு, பொண்ணை கண்டது யாரு, பொருளை கண்டது யாரு?
ஆ
ஒண்ணும் இல்ல,
ஒரு ஊசி முனையில எம்மா மண்ணு ஒட்டும்.
அது சும்மா
அந்த ஊசி முனையில இருக்கிற மண்ணை எடுத்து இருபத்தி ஒரு பாகமாக்கி ஒரு பாகம் கொடுனாலும் பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னியே சண்டாளா, இன்னைக்கு இந்த மண்ணெல்லாம் போட்டுட்டு போறியே அப்படின்னு மாற அடிச்சு அழுகுறேன்.
சண்டாளா அழுவுற.
எங்க அண்ணன் சொல்றாரு, என்ன பிள்ளை படுகளத்துல ஒப்பேறி நிக்க நிழல் இல்லைன்னா, குந்த குச்சி இல்லைன்னா, கொழு குத்த நிலம் இல்லைன்னா, வாய்தா வைக்க வை இல்லைன்னா, இன்னைக்கு அந்த கம்நாட்டி செத்துட்டான்னு
ஆ ஆ
பலே வல்லே தேவ்.
அழுகுறேன்னாரு.
அழுவுற.
அண்ணா, பித்தம் துடிக்கலன்னாலும் இந்த ரத்தம் துடிக்கும்.
ஆ ஆமா,
தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சரீரம் ஆடும்.
சரீரம் ஆடும்.
பதினாறு நாளைய தீட்டுக்காரி நானு, என் பங்காளி செத்துட்டாரு.
பங்காளி.
ஆமா
நீ கொண்டாங்க கொடுத்தாண்டா சோறு தின்ன வந்தவன் உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, அந்த மாமா மச்சான் பூரா சாராயத்தை குடிச்சுட்டு கெடா கறி ரெண்டு கப்பு வைக்கல மூணு கப்பு வைக்கல சண்டை பிடிச்சிட்டு வர்றானு முக்கால்வாசி பேர்.
உனக்கு நான் வரிசை செய்யறேன்னு
ஏ எடா அவன அந்த மாதிரி ஆளு நானும் ஒன்னா
ஏண்டா அரை பவுன் வச்சிருந்தா?
அதுலயே அரை பவுன்ல தோடு பத்தாதுன்னு
ஒரு ஒரு கப்பு கறிக்கு ஐயாசி இல்லாத போட்டு நானு
வீந்திராதுரா, அரை பவுன்ல தோடு பத்தாதுன்னு அரை பவுன்ல மாட்டுல சேர்த்து வேணும்னு கேக்குறீங்க.
ஆ
ஒரு கப்பு ஆட்டுக்கறி வச்சா என்னடா ஆயிடும்? அதுல வேற வாறு இல்லடா.
ஆ ஆட்டுக்கறி வாரு
ஆ
ஆட்டுக்கறியில எதையா
இருக்கும்.
ஆ.
ஆனா பன்னிக்கறி தின்னா.
அப்படிதான் அப்படி எங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு அன்னைக்கு எங்க வீட்டு எங்க கோவிந்தனாரு மார்பை பிளந்து உதிரங்களை எண்ணெயாகவும் பழுப்பு சேம்பை சேப்பாகவும் மணிக்குடலை மல்லிகை புஷ்பமாகவும் நான் மலர் சூடி மன்னருக்கு மகுடம் தரித்து முப்பத்தி ஒரு தினமா சந்தோஷமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பங்காளி தொல்லையெல்லாம் தீர்ந்து போச்சு. என் மூத்தாருக்கு முந்தான் தான் முப்பது கும்பிட்டோம்.
ஆ அப்படியா?
அதுல அந்த ஸ்வீட்டு,
என்ன டேய், இந்த காலம் அந்த மூத்திரத்துக்கு பயந்துட்டு மொத வேஷம் போட்டுட்டாரு அவர் இன்னைக்கு கோயிந்தா.
அந்த மிச்சரு பூந்தி
முப்பது கடை மிச்சர் பூந்தியெல்லாம்
இல்ல, நாங்கெல்லாம் மிச்சர்ல இருந்து குவார்டர்ல இருந்து இட்லி.
நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம். செத்தவங்களை வீட்டுக்கு அழைக்கிறது தான் முப்பதாம் நாள். அதுக்கு தகுந்தது சாம்பார், ரசம், பருப்பு, நெய், பொரியல், வடை பாயாசம், இதை தான் செஞ்சு படைக்கிறது.
அப்புறம் ஆ சரி, நீங்க சிம்பிளா முடிக்கிறீங்க செலவு.
அதனால வீட்டுக்காரரை பார்க்கணும்.
ஆ ஆ.
ம் ம்.
கட் பண்றதா?